வணக்கம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி அவர்களே, இப்பொழுது நீங்கள் நாட்டு மக்களுக்கு நற்செய்தி என்று ஒரு செய்தியை, ஜிஎஸ்டி வரி குறைப்பு பற்றி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறீங்க. அதுக்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் அந்த செய்தியை இப்போ வெளியிடுவதற்கு காரணம் என்ன என்பதை நாங்கள் எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பீகார் எலெக்ஷன் வருது, அதுக்காக இப்போது ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்கிறீங்க. அதே வேளையில் தேர்தல் கமிஷனோட ஓட்டு திருட்டு இப்போ இந்தியா முழுவதும் பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. மக்கள் மத்தியில் பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அதை ஒவ்வொருத்தரும் அதை ரொம்பவும் கவனமாக அந்த நியூஸை பார்க்குறாங்க, அதை கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஓட்டு திருட்டில் பாஜகவுக்கு பங்கு இருக்கிறதாக திரு ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் எதிர்கட்சியினர்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை மறைக்கிறதுக்காகவும் அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் நீங்கள் இந்த செய்தியை வெளியிடுவதாக நாங்கள் நம்புகிறோம். அதே வேளையில் நாளை முதல் மக்களின் சேமிப்பு அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ இது நாள் வரையில் மக்களுடைய சேமிப்பு நாசமாயிடுச்சுன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஜிஎஸ்டி யார் இந்த அளவுக்கு உயர்வாக உயர்த்தி உங்களை போட சொன்னது முதல்ல? அதுக்கு நீங்கள் இப்போ இதுக்கு முன்னால் இப்போது நாளை முதல் மக்களின் சேமிப்பு அதிகரிக்கும்னா இப்போ இதுக்கு முன்னால் நஷ்டத்தில் நாசமாக தானே போயிருக்கு, அதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்ல. அதே போல் மக்கள் விரும்பியதை வாங்கலாம் போகிறீங்க. அப்போ இதுக்கு முன்னால் விரும்பியதை வாங்க முடியாமல் மக்கள் தவிச்சுக்கிட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுங்கிறது வருத்தமாக இருக்குது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் கோடிக்கணக்கான குடும்பம் மகிழ்ச்சி அடையும் சொல்கிறீங்க. அப்போ இதுக்கு முன்னால் நாங்கள் மகிழ்ச்சியாக இல்லாமல் எந்த அளவுக்கு நாங்கள் துன்பப்பட்டிருந்தோம், எந்த அளவுக்கு நாங்கள் வருத்தப்பட்டோங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. அப்போ நீங்கள் அதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் இல்லையா? ஏன்னா இந்த ஜிஎஸ்டி வரியை இந்த அளவுக்கு உயர்வாக கொண்டு போய் வச்சு தான் நாட்டு மக்களுக்கு இதில் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போனதுக்கும் காரணம் நீங்கள் தானே. அதுக்காக நீங்கள் இந்த மகிழ்ச்சியை தெரிவித்ததே தருணத்தில் ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றிங்க பிரதமர் ஐயா அவர்களே.